Hi friends, welcome back to my channel. நாம் இன்றைக்கி ஆலு வச்சு ஒரு ட்ரை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஆலுன்னா வேறு எதுவும் இல்லை, மும்பையில் பொட்டேட்டோவை தான் ஆலுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இது ஒரு குஜராத்தி ரெசிபியாக்கும். நான் இந்த சில்லி கார்லிக் ஆலு பண்ணுறதுக்கு கொஞ்சம் பேபி பொட்டேட்டோஸ் எடுத்துருக்கிறேன். இந்த பேபி பொட்டேட்டோஸை நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் ஒரு 2 to 3 whistle வச்சு எடுத்துக்கலாம். அப்புறமா ஒரு காஷ்மீர் ரெட் சில்லியும் ஒரு நார்மல் ரெட் சில்லியும் இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். பொட்டேட்டோஸ் நல்லா வெந்துடுச்சு. இது நல்லா ஆறின பிறகு நம்ம தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பேபி பொட்டேட்டோஸ்க்கு பதிலாக நார்மல் பொட்டேட்டோஸ்லையும் கூட பண்ணலாம். ஆனால் நார்மல் பொட்டேட்டோவில் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் பாயில் பண்ண பிறகு கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், அப்புறம் கொஞ்சமாக மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, அப்புறம் கொஞ்சமாக சீரகப்பொடி, கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, அப்புறமா ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இந்த பொட்டேட்டோக்கு மசாலா எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். ஏன்னா பொட்டேட்டோ கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஜாஸ்தியாக போட்டு பண்ணுறதா இருந்தால் இந்த மசாலாலாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துக்கிடுங்க. மசாலா எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பொட்டேட்டோஸையும் தோல் உரித்து எடுத்து வச்சாச்சு. நான் கொஞ்சம் பெருசாக இருந்த பேபி பொட்டேட்டோஸை மட்டும் ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். பொட்டேட்டோ ரொம்ப பெருசாக இருந்தால் மசாலா உள்ளே இறங்காது, அதுக்கு தான் இப்படி கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நீங்களும் பெரிய பொட்டேட்டோ வச்சு பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போது பாயில் பண்ண பேபி பொட்டேட்டோஸை இந்த மாதிரி நல்லா டாஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொட்டேட்டோஸ்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி சைடில் ஓரமாக வச்சுக்கலாம். இப்போது நம்ம தண்ணியில் ஊற வச்சுருந்த மிளகா வத்தல், காஷ்மீர் மிளகா வத்தலை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 4-5 பல் பூண்டு இதையும் சேர்த்து நம்ம ஊற வச்சுருந்த தண்ணியை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். காஷ்மீரி மிளகா வத்தல் போட்டு அரைக்கிறதுனால நல்ல ரெட்டிஷாக இருக்கும். ஆனால் காரம் சுத்தமாகவே இருக்காது. இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் அல்லது பேனை வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சுடனதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொட்டுனதும் அது கூடவே ஜீரகம் ஆட் பண்ணி அதையும் நல்லா பொரிய விட்டுடலாம். சீரகம் பொரிஞ்சதும் அது கூட கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் அது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து லைட்டாக 2 வதக்கு வதக்கிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சமாக வறுத்து பிடிச்ச சீரகப்பொடி, அப்புறம் கொஞ்சமாக சாட் மசாலா ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதும் இது கூட நம்ம அரைச்ச மிளகா வத்தல் பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபிக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் கொஞ்சம் நிறைய சேர்த்து பண்ணுற மாதிரி இருக்கும். பட் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணிக்கிடுங்க. இது கூடவே கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சா தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி சேர்த்து அதோட பச்சை வாசனை போகுது வரை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போய் இதே மாதிரி எண்ணெய் நல்லா சுண்டி வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா போட்டு புரட்டி வச்சுருந்த பேபி பொட்டேட்டோவை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாயில் பண்ண பொட்டேட்டோனால கொஞ்சம் பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா உடஞ்சிரும். இந்த சில்லி கார்லிக் பொட்டேட்டோ உடையாமல் முழுசு முழுசாக இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்குறோம். ஸோ தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக உப்பு மசாலாக்கு ஆட் பண்ணிக்கிடுங்க. உப்பு சேர்த்து பொட்டேட்டோ கொஞ்சம் கிறிஸ்பியாக வர்றது வரை நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த பொட்டேட்டோ பார்த்திங்கன்னா சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கும் கூட நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். பொட்டேட்டோ கொஞ்சம் கிறிஸ்பியாக வந்ததும் அது கூடவே ஒரு பிஞ்ச் கரம் மசாலா அல்லது சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான பொடியை நறுக்குன மல்லித்தழை தூவி ரெண்டு பரட்டி பரட்டி கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சில்லி கார்லிக் பொட்டேட்டோ சுட சுட ஆவி பறக்க சாப்பிட்டா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி யாருமே ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேபி பொட்டேட்டோக்கு பதிலாக பெரிய பொட்டேட்டோலையும் கூட இதை மாதிரி பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்ததுன்னு ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.